அவரு கூட உள்ள ஆளு. வாடா. போன அடிங்க, வாங்க வாங்க, பரவாயில்ல, இங்க வாங்க. இல்ல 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 இல்ல, இங்க இங்க இங்க. ஐயா, நான் பாடி கார்டுங்க. யாரு? உங்களுக்கு லைசன்ஸ் எல்லாம் வேணுமா? சார் கூட, பிரபு சார் கூட ஆளு.
நீங்க ஃபோன் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்களா? அது
சொல்லல, அதைத்தான் நான் சொல்றேன், அது பிஎஸ்ஓன்னு சொல்றேன். சாரோடது.
ஐடி
லைசன்ஸ் வேணும்னா லைசன்ஸ் காட்டுறேன்.
இல்ல, ஸ்டேஷனுக்கு.
இந்த லைசன்ஸ் சாரோட பாடி கார்டு.
இருங்க இருங்க.
லைசன்ஸ் இருக்கு, வாங்க வாங்க, நான் காட்டுறேன்.
இருங்க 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 இருங்க.
இந்த இதெல்லாம் வாங்க, இங்க வாங்க.
சார், அதெல்லாம் இங்க எடுத்துன்னு வரவே கூடாது சார்.
ஆக்சுவலி சாரோட பாடி கார்டு பிரபு சாரோட இப்போ வந்தார்ல, அவரோட பாடி கார்டு.
இல்லை, நான் தப்பு சொல்லல. பாடி கார்டா இருந்தா கூட ஆர்ம்ஸ் எடுத்துட்டு வரதுக்கு இங்க இருக்கிற ஆர்ம்ஸ் எடுத்துட்டு வரதுக்கு அலோடு கிடையாது சார். பர்மிஷன் வாங்கணும் என்கிட்ட. சாதாரணமாக ஒரு இது விடுறதுக்கே பர்மிஷன் வாங்குறாங்க, ட்ரோன் விடுறதுக்கு. நீங்கள் ஆர்ம்ஸ் எடுத்துட்டு வரதுக்கு எப்படி நீங்கள் எடுத்து வர முடியும்? வாய்ப்பு இல்லை. வாங்க, சார், இன்ஸ்பெக்டர் சார் போய் இன்ஸ்பெக்டர் சார் வாங்க மணி சார் வாங்க.
யார்கிட்ட பேசணும் இப்ப? சாரே
வராரா?
அவரோட பாடி கார்டு சார்,
இல்லை, பாடி கார்டு இருந்தாலும் ஆர்ம்ஸ் எடுத்துட்டு வரக்கூடாது சார். மனுஷன் வந்து ஆர்ம்ஸ் எடுத்து, நீங்கள் ஆர்ம்ஸ் போலீஸ் தவிர வேறு யாருமே ஆர்ம்ஸ் எடுத்து வரக்கூடாது.
போலீஸ் தான் நானு.
என்ன எந்த போலீஸ் நீங்கள்? கரெக்டாக ஐடி கார்டு காட்டுங்க.
என்ன சார் அவ்வளோ?
போலீஸ் செக்ரட்டரி போலீஸா நீங்க?
ஆமா, ரிட்டையர்டு.
அது
இந்த பாருங்க,
நான் உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? இப்போ நீங்க டியூட்டில இருந்தீங்கன்னா ஒரு பர்மிஷன் இல்லையா?
இந்த பாருங்க லெக்சர்.
பர்மிஷன் வேணும்ல, எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல.
நான் டியூட்டியில் இருந்த ஆள் தானே, CRPF sir.
நீங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல.
பென்ஷன் பென்ஷன் வாங்குறாரு, சிஆர்பியில் பென்ஷன்
நீங்க
பென்ஷன் வாங்கிட்டு.
வாங்குறாரு.
ஆமாம்,
உங்களுக்கு புரியுதுங்களா?
இது பென்ஷன் கார்டு தான். இது
ஆ புரியுது நீங்கள்
எங்களுக்கு
பென்ஷன் கார்டு.
சொல்கிறது.
இது இல்லை சார், இல்லை சார், நீங்கள் இல்லை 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 ஒன்று தெரிஞ்சுங்க சார், ஆர்ம்ஸ் எடுத்துன்னு பர்மிஷன் இல்லாமல் ஆர்ம்ஸ் உள்ள வரதுக்கு அலோட்
இன்ஃபார்ம் பண்ணல. யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க? இல்ல எங்கள்கிட்ட நீங்க சொல்லு போகும்போது சொல்லிட்டு போலாம்ல.
அது அந்த டீமோட அவரோட பாடி கார்டுனால அவங்க கூட
சார், நீங்கள் எப்படி வேணா எதை வேணா இருக்கலாம். ஆர்ம்ஸ் உள்ள எதுனா பர்மிஷன் தான் வாங்கணும். பர்மிஷன் இல்லாமல் உள்ள அலோடு கிடையாது.
சரி. அப்போ வச்சுட்டு வரேன். அதில் என்ன லைசன்ஸ் காட்டணும்ல, லைசன்ஸும் காட்டணும்.
சார், இன்ஸ்பெக்டர் சார் வர்றாரு.
அவ்வளவுக்கு நம்ம தீவிரவாதியை சொல்லுங்க.
இல்லை இல்லை, அது கிடையாது, அது வேற விஷயம்.